வணக்கம். இன்னைக்கு துர்கா தேவி பாடல்கள். ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கன்னிகை ஸ்லோகம், இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பதும் அவளே காப்பதும் அவளே அழிப்பதும் அவளே சக்தி, அமயம் என்று அவள் சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அமகமளிப்பவள் அம்பிகை பைரவி. ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்மணி தங்கை கடைக்கண் திறந்தால் போதும், வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். நீல நிறத்தோடு ஞானம் வளர்ப்பவள் காளியினத்தினில் சூலம் எடுப்பவள், பக்தருக்கெல்லாம் பாதை வகுப்பவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. நன்றி.